இந்தாங்க மேடம், இதுல ஏதாவது டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
ஐயா பேராண்டி வாப்பா.
பாட்டி, மூக்குத்தி வாங்கியாச்சா? கிளம்புவோமா?
ஐயா சூர்யா, கடைக்கு யார் வந்திருக்கா தெரியுமா?
யார் வந்திருக்கா பாட்டி?
கேட்டா நீ அசந்து போயிருவா.
ஏன் பாட்டி, சினிமா நடிகர் யாரோ வந்திருக்காங்களா?
இல்லப்பா, உன் மாமன் பிள்ளை வந்திருக்கியா?
என்ன பாட்டி சொல்றீங்க, மாமா பொண்ணா?
ஆமாப்பா, உன் மாமன் பிள்ளை வந்திருக்கு. அதான் நம்ம வீட்டுல அவ செயின் அத்து விழுந்துட்டு பாத்தியா, அத மாட்டி எடுத்துட்டு போறதுக்காக அவ அம்மையும் அவளும் வந்திருக்காவே. வாப்பா, உனக்கு நான் அவளை அறிமுகப்படுத்தி வைக்கேன். நீ இது வரைக்கும் மாமன் பிள்ளைய பார்த்ததே இல்லல. வாப்பா, கடைக்குள்ளதான் இருக்கா, போய் பாப்போம்.
பாட்டி வேண்டாம் பாட்டி, அம்மா அந்த பொண்ணை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பாட்டி. வாங்க பாட்டி, நேராவது நம்ம வீட்டுக்கு போலாம்.
உன் அம்மா சொல்லுவா, அவ ஒரு கூறு கெட்டவ, அவளை பெத்தவ நான் குருவமா சொல்லியே. வாப்பா, போய் பார்க்கலாம். உன் மாமன் பிள்ளையா, உரிமையான சொந்தம். இவைய கூட பார்க்கலன்னா யார பாப்பியே? சொந்த பந்தெல்லாம் விட்டு போக கூடாதுப்பா, பேசி வாங்கி இருக்கணும். எங்களுக்கு பிறகு நீங்களும் தானே சேர்ந்து இருக்கணும். அப்பதானே குடும்பம் வளரும். எனக்கு என்ன பத்து பதினஞ்சு பிள்ளைகளா சொல்லி, ரெண்டே ரெண்டு பிள்ளைகளு, ஒண்ணு என் மவன், இன்னொன்னு உங்க அம்மா. என் மகனுக்கு ரெண்டு பிள்ளைகளு, என் மவளுக்கும் ரெண்டு பிள்ளைகளு. நீங்களும் இப்படி பேசி வாங்காம இருந்தா நல்லா இருக்குமா? உங்க அம்மா சொல்லதான் செய்வா. அவளுக்கு அறிவே கிடையாது. பழைய காலத்துல நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்ன சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கா? நீ அப்படிலாம் இருக்க கூடாதுப்பா. உங்க அம்மா எவ்வளவு கோவத்துல இருந்தாலும் நீ சின்ன பையன், எல்லார் கூடயும் சமாதானமா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். எங்க காலத்துக்கு பிறகு நீங்க தான் ஒற்றுமையா வாழணும். இப்படி உங்க மாமன் குடும்பமே வேண்டாம்னு சொன்னா வேற என்ன சொந்த பந்தம் இருக்கு உங்களுக்கு? இதுதான் என் உரிமையான சொந்தம், தாய் மாமன் குடும்பம். என்ன ஒரு தாய்க்கு சமம் உங்க மாமன் உனக்கு. அப்படி இருக்கும்போது உங்க அம்மா சொன்னான்னு அவியலை இப்படி தள்ளி வைக்கிறது என்ன நியாயம்? எங்க காலத்துக்கு பிறகு நீங்க தான் பேய் வந்து இருக்கணும்.
இல்ல பாட்டி, பேசுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அம்மாக்கு பிடிக்காத, அம்மா பேச வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
அவ அப்படிதான் சொல்லுவா, பழைய கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு சொல்லியா. அதை கேட்டுட்டு நீ அதே மாதிரி செய்யக்கூடாதுப்பா. உங்க அம்மா கோவத்துல இருந்தாலும் நீ அவளுக்கு தெரியாம பேசி வாங்கி தான் இருக்கணும். அப்பதானே நாலு சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்து போவோம். என்னால நீ உன் தம்பியும் ஒத்தையிலேயே இருப்பீங்களோ? நான் சொல்றத கேளுப்பா. வா போய் உன் மாமன் பிள்ளைய பாப்போம். சின்ன பிள்ளையில பாத்திருப்பீங்க, எப்படி தெரியுமா வளர்ந்துட்டா, அழகா அம்சமா இருப்பாயா. வாப்பா, வந்து என்ன படிச்சிருக்கா ஏது படிச்சிருக்கான்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போ.
வேண்டாம் பாட்டி, அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அதெல்லாம் உங்க அம்மைக்கு ஒண்ணும் தெரியாது, வா போவோம்.
பாட்டி விடுங்க பாட்டி, வேண்டாம் பாட்டி.
சொன்னா கேளு, வா சூர்யா. நல்ல பிள்ளை, அவட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுவா? சூர்யா அதோ உட்கார்ந்திருக்கா பாரு, அதுதான் உன் மாமன் பிள்ளை.
அனு, எவ்வளவு நேரமா பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா செலக்ட் பண்ணு அனு, வீட்டுக்கு போலாம்.
ம் சரிம்மா.
அனு, ஏன் அனு? அனு எப்படி இங்க? பாட்டி அனுவை மாமா பொண்ணுன்னு சொல்றாங்க, அனு கூட அத்தை இருக்காங்க. அப்படின்னா அனு என் மாமா பொண்ணா? ஐயோ, எனக்கு இது தெரியாம தான் இத்தனை நாள் அனு லவ் பண்ணிட்டு இருந்தேனா? என் மாமா பொண்ணு யாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அனுக்கு தெரியுமா தெரியாதா? அனுக்கும் நான் யாருன்னு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்பா அம்மாவோட ஊர் கூட எதுன்னு கூட தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது நான் தான் அவளோட அத்தை பையன்னு எப்படி தெரியும்? ஷே, என்ன இது சோதனை? அம்மா கிட்ட வேற மாமா பொண்ணு எனக்கு வேண்டாம், நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே. இப்ப நான் என்ன செய்யறது? அனு கூட பேசலாமா வேண்டாமா?
ஏய்யா சூர்யா, என்னப்பா இங்கே நின்னுட்டா? வாயா, உன் மாமன் பிள்ளை அதுலதான் இருக்கா.
பாட்டி, ராணியத்த பக்கத்துல இருக்கதான் மாமா பொண்ணா?
ஆமாய்யா, அவதான். இத்தனை வருஷம் அவ இந்த ஊர்லயே கிடையாது. அவ அம்மா வீட்ல வச்சுதான் அவளை படிக்கவே வச்சிருந்தாவ. எங்கேயோ காலேஜ்ல படிச்சாவ. உன்னைய மாதிரி இந்த வருஷம் தான்ப்பா படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்கா. அன்னைக்கு கூட அத்தையை பார்க்கணும் பாட்டி, கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அதான்ப்பா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீயும் பார்க்கல, உங்க அம்மையும் பார்க்கல அந்த பிள்ளைய. நம்ம வீட்டுக்குள்ள கிடந்தல செயின், அது அவ செயின் தான். இப்பதான் மாத்துறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்காவ அம்மா. ஒரு நாள் இந்த ஊரை சுத்தி காட்டுங்க பாட்டின்னு கேட்டா. பிறந்தது இங்கதான்ப்பா, ஆனா வெளியவே வளர்ந்ததுனால இங்க ஒண்ணும் தெரியாது அவளுக்கு. சொந்த பந்தம் யாரும் தெரியல. ஏன் நானே அவ பாட்டின்னு அவளுக்கு தெரியல. எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியம் தான் படியா. இப்போ உன்னைய பார்த்தாலும் ஷாக் ஆயிருவாயா?
ஆமா பாட்டி, கண்டிப்பா ஷாக் ஆயிருவா. நான் கூட ஷாக் ஆகி தான் நிக்கேன்.
ஆமாயா, உனக்கு ஷாக்கா இருக்க பத்தி அப்படிதான் அவளுக்கும் இருக்கும்.
பேர் என்ன பாட்டி?
அவ பேரா அனுயா. அனு அனுன்னு தான் கூப்பிடியாவே.
ம் சரி பாட்டி, வாங்க பாட்டி வீட்டுக்கு போலாம்.
ஏய்யா சூர்யா, நான் கூட்டிட்டு போறதுக்காக உன்னை வர சொல்லல. அந்த பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போன்னு தான் வர சொன்னேன். வாயா, அந்த பிள்ளைய பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போ.
அதான் பார்த்தாச்சே பாட்டி, பிறகு பேசிக்கலாம், வாங்க போலாம்.
ஏன்பா அத்தை இருக்கான்னு பயப்படுறியோ?
ஆ ஆமா பாட்டி, ஏதாவது சொல்லுவாங்க. நான் இன்னொரு நாள் பார்த்து பேசிக்கிறேன் பாட்டி, வாங்க வீட்டுக்கு போலாம்.
உங்க அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டாயா, நான் பாத்துக்கிட்டே வா.
இல்ல பாட்டி, அத்தை ஏதாவது சொல்லுவாங்க, வாங்க வீட்டுக்கு போலாம்.
சரிப்பா, நான் போய் உன் அத்தைகிட்ட சொல்லிட்டு வரேன். நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துறியா? இரு.
ஆ சரி பாட்டி. ஷே, இது கூட தெரியாம நான் இத்தனை நாள் அனு கூட பேசிட்டு இருந்திருக்கேனே. அம்மாவுக்கு சுத்தமா இந்த குடும்பத்தையே பிடிக்காது. நான் அனுவை தான் லவ் பண்றேன்னு எப்படி அம்மா கிட்ட சொல்ல முடியும்? அனு போன் பண்ணதுக்கே யாரோ ஒரு பொண்ணு நினைச்சு திட்டிருக்காங்க. அனுதான் தெரிஞ்சா இன்னும் கோவப்படுவாங்க. மாமா பொண்ணை மட்டும் நீ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமே வாங்கிட்டாங்க. நான் இனி எப்படி போய் சொல்ல முடியும்? என்ன நான் இவ்வளவு பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டேன். அனுக்கு எனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஒரு செயின் செலக்ட் பண்ணதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம். எனக்கு நிறைய வேலை இருக்கு, இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியாது. சீக்கிரமா செலக்ட் பண்ணு, போலாம்.
எம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சீக்கிரம் எடு, நேரம் ஆகுது. இல்லைன்னா பெருசா எடுக்கிறியா?
இல்ல, எனக்கு கழுத்துக்குள்ள போடுற மாதிரி சின்னதா தான் வேணும்.
ம், பார்த்து எடு.
எம்மாடி மருமவளே, என் பேரே நீ கூட்டிட்டு போக வந்திருக்காமா?
என்ன
நான் வீட்டுக்கு கிளம்பி, நீ பிள்ளைக்கு நல்ல செயினை வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போமா, சரியா?
என்னமோ அனுக்கு நீங்க தான் செயினை செலக்ட் பண்ண போறேன்னு சொன்னீங்க, இப்போ ஒத்தையில கிளம்புறேன்னு சொல்றியே.
ஒத்தையில இல்லம்மா, என் பேர வந்திருக்கான் கூட்டிட்டு போவேன். பசி வேற எடுக்குது, வீட்டுல போய் சீக்கிரம் சாப்பிடலான்னு பாக்கேன். நீ பிள்ளைக்கு செயின் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு போமா, நான் நாளைக்கு வந்து பாக்கேன். பாட்டி செலக்ட் பண்ணி கொடுங்களேன் பாட்டி. எம்மாடி பியாத்தி, உனக்கு எது போட்டாலும் அழகாதாம்மா இருக்கும். ஏதாவது ஒண்ணு எடு. உன் அழகுக்கு காவரிங்க வாங்கி போட்டா கூட அழகாதான் இருக்கும். என் தங்கத்துக்கு தங்கம் என்ன குறைச்சலாவா தெரியும்? என்ன வேணாலும் செலக்ட் பண்ணுமா, உனக்கு அம்சமா தான் இருக்கும். ம் சரி பாட்டி. சரிம்மா, என் கூட கொஞ்சம் வெளிய வாரியா?
எதுக்கு வெளியே கூப்பிடுறிய?
நான் வீட்டுக்கு கிளம்பியெல்லாம் அதான் டாடா பை பை சொல்லி அனுப்பியதுக்கு.
ஒன்னும் தேவையில்ல, நீங்க கிளம்புங்க. வெளியே கூட்டிட்டு வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லி தான் நான் இவளை கூட்டிட்டு வர்றது கிடையாது. அதுவும் உங்களையும் எங்க கூட சேர்த்து கூட்டிட்டு வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. நீங்க போங்க, நாங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
இல்லம்மா, அவ அத்தை மகன் வந்திருக்கா.
எத்த நீங்க போங்கன்னு யாரையும் என் மக பார்க்க விரும்பல, பார்க்கவும் மாட்டா. நீங்க போங்கத்த. இதுக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி எதையாவது பேசி என் பிள்ளை கூப்பிடுற வேலையை வச்சுக்கிடாதீங்க.
நான் அப்படி என்ன தப்பா கேட்டுப்புட்டேன்? இந்த பையனை கூட்டிட்டு போக வந்திருக்கேன், அதான் வந்து பார்க்கட்டுமேன்னு கேட்டேன். விருப்பம் இல்லைன்னா இருக்கட்டும். ஆனம்மா, உனக்கு விருப்பம் இல்லையோ?
அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அவ சின்ன பிள்ளை, அவட்ட என்ன கேள்வி? நீங்க போங்க வீட்டுக்கு, நாங்க எங்க வேலை முடிஞ்சதான் கிளம்பிக்கிடுவோம்.
ஆ சரிம்மா. எம்மாடி பியாத்தி, பாட்டி போயிட்டு வரேம்மா, நாளைக்கு வாரேன். ம் சரி பாட்டி. இந்த இருக்கு பாத்தியாம்மா, இந்த செயின் எடு, உனக்கு நல்லா இருக்கும். ஆ சரி பாட்டி. வாரேம்மா. ம் இந்த ராணி என் மவளுக்கு மேலலாம் இருக்கா. ரெண்டு பிள்ளைகளும் எப்படி சேர்த்து வைக்கிறதுனே தெரியலையே. என் பேரனுக்கு கூட காட்டி கொடுத்துட்டேன், இந்த பிள்ளைக்கு என் பேரனு காட்டி கொடுக்க முடியலையே. என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டா, நான் பிள்ளைகளை சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அது கண்டிப்பா நடக்கும். அம்மா, நான் பாட்டி சொன்ன டிசைனே எடுத்துக்கிறேன், தான் நல்லா இருக்கு.
அது எங்க நல்லா இருக்கு, வேற எடு.
இல்ல, இதுதான் சின்னதா நல்லா இருக்கு, நான் இதையே எடுத்துக்கிறேன்.
என்னம்மா பண்ணி தொலை. வர வர அந்த கிழவிகளுக்கு பிடிக்காதான் உனக்கு பிடிக்குது.
ரோசப்பக்கா என்னக்கா எல்லாரும் மரத்தடியில உட்காந்து கதை பேசிட்டு இருக்கீங்களோ? ஆமா சரோஜா, நேரம் போக மாட்டேங்க, வேற என்ன செய்ய, அதான் உட்காந்து கதை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
மைனி நீங்களும் வந்து உட்காருங்க, கதையை விடுவோம்.
ஏ உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு. ஆமா, நீ இன்னைக்கு ஜோர் கறியாக்க போயிலையோ?
சுவார் கறியெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் ஆக்கி போட்டாச்சு மைனி.
சரோஜா, உனக்கு எப்பவுமே வீட்டுல வேலை இருந்துட்டே இருக்கு என்ன? ஆமாக்கா, என் மகன் வந்துட்ட பத்தியில, அதனால கொஞ்சம் பிஸியா தான் இருக்கேன்.
ஏன் மைனி மகனுக்கு சாப்பாடு போட்டு நீங்க சாப்பிடாம இருக்கீங்களோ? நான் வேணா சோறு போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவீங்களா? பசியா இருக்கேன்ட்டு இங்க வந்து உட்காந்துருக்கிய.
இந்த நக்கலுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. நீ உன் வேலை பார்த்துட்டு நானே ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன்.
இதை விட பெரிய வேலை எனக்கு என்ன இருக்கு? என் வேலையை தான் பார்த்துருக்கேன் மைனி.
சரோஜா, என்ன முக்கியமான விஷயம்? ஏக்கா, அது வந்து நான் சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன் பாத்துக்கிடுங்க. யாருக்கெல்லாம் சீட்டு போடக்கு விருப்பமோ என்கிட்ட போடுங்கக்கா. சீட்டு போடுறீங்களா? என்ன சீட்டு பிடிக்கிறீங்க சரோஜாக்கா? அது வந்து செல்லம்மா, குலுக்கல் சீட்டு போடலான்னு பாக்கேன். குலுக்கல் சீட்டா அப்படின்னா? அது வந்து மாசம் மாசம் குலுக்குவோம் பேர எழுதி போட்டு, அதுல யார் பேர் உழுதோ அவியலுக்கு அந்த மாசம் சீட்டை கொடுத்துருவோம்.
மைனி சீட்டை மட்டும் வச்சு என்ன பண்றது? ரூபாலாம் தர மாட்டீங்களோ?
நீசமடைவா, சீட்டுன்னு சொல்லியதே ரூபாதான்.
என்ன மைன் சொல்றியா? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
எத்தனை பேர் சீட்டுக்கு சேர்றீங்களோ அத்தனை பேர் பேரையும் எழுதி போட்டு குலுக்குவேன். குலுக்கி போட்டதுல இருந்து ஒரு பேரை மட்டும் எடுப்போம். அதுல யார் பேர் இருக்கோ அவியலுக்கு சீட்டு பணம் கொடுப்போம்.
சரி மைனி, முதல் மாசம் என் பேர் விழுந்துட்டுன்னு வச்சிருங்க. ரெண்டாவது மாசமா என் பேர் விழுந்தா எனக்கே தந்துடுவீங்களோ?
ஆமா தருவே, வாய் பறந்துட்டு வா. ஒரு மாசம் உன் பேர் வந்துட்டுனா அதோட கிழிச்சு தூர எறிஞ்சிருவேன்.
ஓ அப்படியா மைனி, ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் நான் பணம் கட்ட வேண்டியதே இல்ல. என் பேரை நீக்கி எரிஞ்சிருவிய.
பாத்துடுங்கக்கா எப்படி பேசுறான்னு பாருங்க. இவளை மட்டும் சீட்ல சேர்க்கவே கூடாது. என்ன சரோஜா திடீர்னு சீட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டா? ஏக்கா அது வந்து எப்படியாவது முன்னேறணும்னு தோணுது. நான் சீட்டு பிடிக்கிறதுனால எனக்கும் ஒரு லாபம் இருக்கும், உங்களுக்கும் லாபம் இருக்கும். அதுக்காக தான்க்கா செய்ய. உங்களுக்கு முன்னக்கூட்டியே பணம் தேவை இருக்குன்னா உங்க பேர் வந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம் தானே. அந்த தேவைக்கு நீங்க வெளியே கடன் வாங்காம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம். சரோஜாக்கா எவ்வளவு ரூபாய் சீட்டு பிடிக்க போறிய? ஆமா, நாங்க எவ்வளவு கட்டணும், எப்படி கட்டணும் விவரம் சொன்னீங்கன்னா நாங்க சேருவோம். அது வந்து செல்லமா ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு பிடிக்க போறேன். மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். லாஸ்ட்ல ஒரே ஒரு சீட்டு மட்டும் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்கும். அந்த ஒரு சீட்டு பணம் மட்டும் எனக்கு மிச்சம் வரும்.
ஆ அஸ்கு புஸ்கு உங்களுக்கு எப்படி மிச்சம் வரும்? அதெல்லாம் நாங்க கட்ட முடியாது.
நான் நீ சீட்டுல சேர்த்துக்கிறேன்னு சொன்னேனோ, நான் மத்தவங்களுக்கு தான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். சரோஜாக்கா இந்த சீட்டு பிடிக்கிறதுக்கு நீங்க ஏழை சீட்டே பிடிக்கலாம்க்கா. அதுனா தள்ளு போச்சுன்னா எங்களுக்கு லாபம்ல. சொல்லுமா, முதல்ல தான் கொஞ்சம் தள்ளு போவோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவ்வளவா யாரும் கேட்கவே மாட்டோம், முழுசு முழுசா கட்ட வேண்டியிருக்கும். அதான் இந்த சீட்டு பிடிக்கலான்னு வச்ச முழு ரூபாயும் உங்களுக்கு கிடைச்சிரும்ல. சரி, உனக்கு விருப்பம்னா வேணா ஏழை சீட்டு பிடிக்கேன். அதுலயே ஒரு குரூப் சேருங்க, இதுலயே ஒரு குரூப் சேருங்க. உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லுங்க. ஒழுங்கா சீட்டு பணத்தை கட்டி வீல மட்டும்தான் சேப்பேன்.
மைனி அப்படின்னா எனக்கு ஒண்ணு, என் மாமியாருக்கு ஒண்ணு.
ஆமா, என் பிள்ளைக்கு ஒண்ணு என் புருஷனுக்கு ஒண்ணுன்னு சொல்லு. அப்புறம் உன் மாமியார் என்னை வந்து ஏசட்டும். இங்க பார், உன் பேச்செல்லாம் நம்ப முடியாது. சீட்டு சேர்றதா இருந்தா மாமியார வந்து சொல்ல சொல்லு.
மைனி என் புருஷ வருமானத்துல இருந்து நான் கட்டுவேன் மைனி. என் பேச்சுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல, உன் பேச்ச நம்பவே முடியாது. அப்புறம் கெட்டவன் போயிட்டீன்னா நான் தான் கிடந்து கஷ்டப்படணும்.
மைனி பிளீஸ் மைனி, என்னையும் ஒரு சீட்ல சேர்த்துடுங்க மைனி.
ஏ பாக்கலாம், ஒழுங்கா கெட்டினா தருவேன் ரூபா. சரோஜா நான் ஏழை சீட்லயும் சேர்ந்துக்கிட்டேன், குலுக்கல் சீட்லயும் சேர்ந்துக்கிட்டேன், ரெண்டு போட்டுக்கிட்டேன். ஆ சரிக்கா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டை கொஞ்சம் சொல்லுங்கக்கா. முக்கியமா சொந்த வீட்டுக்காரவியெல்லாம் பார்த்து தான் சேர்க்கணும் பாத்துக்கிடுங்க. அவிய கெட்டல்னா கூட வீடு தேடி போய் கேட்டுக்கலாம் பத்தியலா. இதுவே வாடகை வீட்டுல இருக்க வீட்டுல சேர்த்தோம்னா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாவனே யார்கிட்ட போய் கேட்க? அதனால தான் சொல்லியே ஆள் பார்த்து தான் சேர்க்கணும். ஆ சரி சரோஜா, நான் பார்த்து சொல்லி. நம்ம ஊருக்குள்ள பெருசா யாரும் வாடகைக்கு இல்லல்ல. அது மட்டும் இல்லக்கா, இங்க இருக்க வீலா இருந்தாலும் நம்பிக்கைக்குரியவியலா இருக்கணும் பாத்துக்கிடுங்க. ஏன்னா சீட்டு பணத்தை எடுத்ததுக்கு பிறகு அடுத்த மாசத்துல இருந்து கெட்டா போயிட்டாங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். அதுக்காக தான் ஆள் பார்த்து பார்த்து சேர்க்கணும்க்கா.
மைனி, அதான் என்னையும் பார்த்துட்டே இருக்கீங்களா, சேர்த்துருங்க.
சேர்த்துக்கிடுவேன், உனக்கு மட்டும் பணம் லாஸ்ட்ல தான் தருவேன்.
மைனி, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் மைனி.
இதுதான் நல்லது.
இல்ல மைனி, நகை விலை கூட்டிகிட்டே இருக்கு. இப்போ உடனே தந்துட்டே வச்சிருங்க, நான் ஓடி போய் நகை வாங்கிட்டு வந்துருவேன்.
பாத்தீங்களாக்கா எப்படி பேசுறேன்னு பாருங்க. இவ்வளவு எதுக்கு சேர்க்கூடாதுன்னு சொல்லி இதுல இருந்து புரிஞ்சிருங்கக்கா. இந்த மாதிரி ஆட்களை சேர்க்கவே கூடாது. சரோஜா நான் ஒழுங்கா கட்டிடுவேன் சரோஜா, மத்த வீல பத்தி எனக்கு தெரியாதுல்ல. நான் வேணா தெரிஞ்ச வீட்டை சொல்லியே உனக்கு வீல சீட்ல சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சேர்த்துக்க சரோஜா. ஆ சரிக்கா. சரோஜாக்கா நான் ஒரு சீட்ல சேரியக்கா, ரெண்டு சீட்ல சேர முடியாது, ஒரே ஒரு இதுல மட்டும் சேர்ந்துக்கிட்டேன். ஆனா இந்த விஷயம் என் புருஷனுக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கிடுங்கக்கா. ஏன் சொல்லுமா, புருஷனுக்கு தெரியும்படியே சேர வேண்டியதானே? இல்லக்கா, என் புருஷனுக்கு தெரிஞ்சா ரொம்ப யாசுவா இருக்கா. அதனால சீட்டு பணம் கேட்கும் போது அவர் இருக்கும்போது மட்டும் வந்துடாதுங்க, அவர் இல்லாத நேரத்துல வந்து கேளுங்கக்கா தாரேன். ஆமா, அவருக்கு தெரியாம நீ எப்படி கட்டுவா? ஏக்கா பீஸ் கட்ட போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு எதையாச்சும் சொல்லி நான் வாங்குவேன். அந்த ரூபாயை கொஞ்சம் சேர்த்து வச்சு தந்துருவேன். இல்ல நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன்க்கா. எப்படியாவது நான் உங்களுக்கு பணத்தை கட்டிடுவேன், நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதங்க. ஆனா இந்த விஷயம் என் புருஷனுக்கு என் மாமியாருக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கிடுங்க. ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், சும்மாவே இருக்க மாட்டாங்க, நொய்யி நொய்யும் பாவ. என் புருஷன் ரொம்ப யாசுவாரு, சீட்டு பணத்தை எடுத்தா எடுத்தான்னு கேப்பாரு. ஒரே கரைச்சலா இருக்கும்க்கா, அதுக்குதான் சொல்லியே.
ஹலோ ஒத்தரோஜ், நம்ம சீட்டு பணத்தை வாங்கி செலவு பண்ணும்போது மாட்டிக்கிட்டீங்களா புடிச்சுக்கிட்டேன், அப்ப யாச்சி தானே வாங்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், ரூபா வந்த பிறகு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஓஹோ, அப்படி போதும். அப்போ நானும் என் மாமியாருக்கு தெரியாம தான் சேரணும். மைனி, அப்படின்னா என் மாமியார்ட்டையும் நான் சீட்டு போடியேன்னு சொல்லிடுறாங்க மைனி. என் மாமியாரை தனியா ஒரு சீட்டுல சேர்த்துக்கிடுங்க, என்னையும் தனியா சேர்த்துக்கிடுங்க. நானும் வேலைக்கு போய் தான் கெட்ட போறேன். ஒத்த ரோசா, என்னையும் எங்க வேலைக்கு போனாலும் கூட கூட்டு போயிருங்க.
ஆ சரி சரி, வேலை கிடைச்சா பாப்போம். இங்க பாரு நெட்ட மாடு, நீ யாருக்கு தெரிஞ்சு கட்டு தெரியாம கட்டு. ஆனா உனக்கு சீட்டு பணம் மட்டும் கடைசியில தான் தருவேன்.
மைனி, குழுக்கல்ல எனக்கு முதல்ல விழுந்துட்டுனா என்ன பண்ணுவிய?
ஏ குழுக்கல்ல பேர எழுதி போட்டாதானே. முதல்ல சீட்ல சேர்ந்து பணத்தை கட்டி பேர பாத்துக்கிடுவோம். உன்னையெல்லாம் நம்பவே முடியாது.
சரி சரி, கடைசியிலயோ முதல்லயோ எப்படியும் பணம் வந்துடும்.
ஏ வந்துரும் வந்துரும். சரோஜா சீட்டு பணம் பிடிக்கிறது சரிதான், ஆனா யாராவது கெட்டா போயிட்டான்னு வச்சுக்க உன் தலையில தான் உளும் பாத்துக்க. நாங்களும் வந்து உங்களை தான் கேட்போம், பாத்துக்கிடுங்க.